Friends, welcome to Bhairava views seven eight six. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம கலாச்சாரத்தில் திருமணத்தின் பொழுது நமக்கு செய்யக்கூடிய சடங்குகளான அம்மி மிதித்து அருந்ததி பார்ப்பது அப்படின்னா என்ன, ஏன் இந்த மாதிரியான சடங்குகளை நம்ம வந்து பின்பற்றிட்டு இருக்கிறோம் அப்படின்றத பற்றின முழு தகவல்களையும் இந்த வீடியோ மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போது அம்மி மிதிப்பது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அது ஏன் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ அம்மி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அடி மேலே அடி அடித்தா வந்து அம்மியும் நகரும் அப்படின்றது பழமொழி இருக்குது. இப்போ அம்மின்னு பார்த்தோன்னா அது எந்த அளவுக்கு உறுதி கொண்டதாக இருக்குது அப்படின்றது இருக்குது. திருமண நாள் அன்னைக்கு மணமகன் வந்து மணமகளுடைய காலுடைய கட்ட விரலை பிடிச்சு அந்த மெட்டி போடுறது அப்படின்ற ஐதீகம் இருக்குது. இது வந்து வந்து அம்மியை போல நம்ம வந்து ஒற்றுமையாக வலிமையோட நம்ம வாழ்க்கையை நடத்தணும், மன ஒற்றுமையோட உள்ள உடல் பலத்தோடையும் நம்ம இருக்கணும் அப்படின்ற ஐதீகத்தை குறிக்கக்கூடியதாக இந்த சடங்கு இருக்கு. போல அந்த குடும்பத்துல வந்து மணமகனுடைய குடும்பத்துல பல உறுப்பினர்கள் இருப்பாங்க. அவங்க வந்து எல்லா நேரமும் ஒரே மாதிரியாக இருக்க மாட்டாங்க. ஒரு சில நேரத்துல துன்பமான சூழ்நிலையும் இருக்கும், ஒரு சில நேரத்துல இன்பமான சூழ்நிலையும் நமக்கு ஏற்படும். ரெண்டையும் நம்ம சமாளிச்சு சரிசமமா நம்ம வாழ்க்கையை உறுதியா வாழணும் அப்படின்ற அந்த மணமகளுக்கு மன தைரியத்தை ஏற்படுத்தக்கூடிய சடங்கு தான் இந்த அம்மி மிதிக்கிற சரு சடங்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இப்போ நம்ம பார்க்க போறது அருந்ததி பார்க்கறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு இல்லையா, அந்த சடங்கு பார்ப்போம். இந்த மணமகன் மணமகள் ரெண்டு பேரும் சேர்ந்து நட்சத்திரம், அதுவும் குறிப்பா இந்த அருந்ததி நட்சத்திரத்தை பார்க்கறது அப்படின்னு சொல்லிட்டு ஐதீகம் இருக்கு. அந்த அருந்ததி நட்சத்திரம் தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு கூட நம்மள கேட்பாங்க. ஆ தெரியுதுன்னு சொல்ல சொல்லி சொல்லுவாங்க இல்லையா. இந்த சடங்கை பார்த்து சில பேர் கேலியாகவும் கிண்டலாகவும் வந்து அங்கே வந்து சிரிக்கிறத நம்மளும் பார்ப்போம். இந்த அருந்ததி அப்படின்றது பார்த்தா சப்த ரிஷிகளும் ஒருவரான வசிஷ்டருடைய மனைவி அப்படின்றதும் அவங்க கற்புல மிக சிறந்து விளங்குனாங்க அப்படின்றதும் இருக்கு. அதோட அந்த வானில இந்த சப்த ரிஷி நட்சத்திர மண்டலத்துல நட்சத்திரமாக ஜொலிக்கக்கூடிய வசிஷ்டரோட இருக்காங்க அப்படின்ற இருக்கு. அதனால்தான் இவங்க பிரியாமல் இருக்கக்கூடிய தாத்பரியத்தோட இருக்காங்க. இந்த மணமகனும் மணமகளும் தன்னுடைய வாழ்க்கையில ஒருவரை ஒருவர் விட்டு கொடுக்காம பிரியாம அவங்க வாழ்க்கைய நிறைவான வாழ்க்கையா ஒற்றுமையான வாழ்க்கையா நடத்தணும் அப்படின்றதுக்காக இந்த அருந்ததி பார்க்கறது அப்படின்ற சடங்குகளை வந்து நம்ம ப பின்பற்றிட்டு வரோம். இதுதான் இதுடைய தாத்பரியம். இது வந்து தெரிஞ்சும் தெரியாமலும் பல உள்கருத்துக்களை வந்து பொதிஞ்சு வச்சிருக்காங்க. அதுக்கான அர்த்தம் இதுதான்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.